أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على
لا حول ولا قوة الله. لا إله إلا الله محمد رسول الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله مولانا العظيم.
وعن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من اقتراب الساعة أن يرى الهلال قبلا فيقال لليلتين، وأن تتخذ المساجد طرقا، وأن يظهر موت الفجأة. أخرجه الطبراني أو كما قال عليه الصلاة والسلام. விண்ணிலும் மண்ணிலும் பல கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் ஈடேற்றமும் எம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அணுவணுவாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், நாளை கியாமத்து நாள் வரைக்கும் இப்பூமியிலே வர இருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டிக் கொண்டதன் பின்னால், சூரியன் உதயமாகின்ற நாட்களில் சிறந்த நாள் என்று நபி அவர்களால் வர்ணிக்கப்பட்ட வெள்ளிக்கிழமை தினத்திலே ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய மாளிகையிலே நவைத்துல் இஅ்திகாஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா, அல்லாஹுக்காக வேண்டி இந்த பள்ளியிலே இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்ற நல்ல நீயத்தோடு வந்தமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறை திருக்குர்ஆன் மூலமும் அருமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழிகள் போதனைகள் மூலமும் எந்தெந்த விடயங்களையெல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவினார்களோ அத்தகைய விடயங்களை எங்களால் முடிந்த அளவு எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்தெந்த விடயங்களை விட்டு விலகி தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு தடுத்தார்களோ எச்சரித்தார்களோ அப்படியான விடயங்களில் இருந்து முற்று முழுதாக விலகி தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லா. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் படைத்து எங்களுக்கு ஒரு குறுகிய கால வாழ்க்கையை தந்து இந்த உலகத்திலே அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். நாங்கள் எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு ஆக்கிக் கொள்கிறோம்? அவன் விரும்பக்கூடிய அவனுடைய தூதர் காட்டித் தந்த அந்த முறையிலே நாம் வாழ்கின்றோமா, அல்லது எங்களுடைய நப்சும் மனோ இச்சை பிரகாரம் நாங்கள் விரும்பிய வழியிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறோமா என்பதை பரிசோதிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையை எங்களுக்கு தந்திருக்கிறார்.
அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் ஹயாத்தையும் மௌத்தையும் அல்லாஹ் தந்து இந்த உலகத்திலே எங்களை அனுப்பியிருப்பது லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் சிறந்த அமல் செய்கிறீர்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டித்தான் நாம் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹு தஆலா சூரத்துல் முல்கிலே ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட நாம் எங்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு வாழ்நாளை வரையறை செய்து அனுப்பியிருக்கிறான். அது எவ்வளவு காலம் என்பது யாருக்கும் தெரியாது. எங்களில் எவருக்கும் நாங்கள் உலகத்திலே பிறந்த திகதியை சொல்ல முடியும், ஆனால் நான் எப்போது மரணிப்பேன் அது யாருக்கும் தெரியாது. சில வேளை மரணம் அது தாயுடைய வயிற்றிலே சிசுவாக இருக்கின்ற போதும் மரணம் வரலாம், பிறந்த பிள்ளையும் பிறக்கின்ற போதும் மரணிக்கலாம், சிறு வயதிலேயும் மரணம் ஏற்படலாம், வாலிப வயது, அதற்கு அடுத்த நிலை, அப்படி எந்த வயதிலும் மரணம் ஏற்படலாம். ஆனால் எப்போது மரணம் வரும் யாருக்கும் தெரியாது. கண்ணியமானவர்களே, உலகத்திலே உண்மையான புத்திசாலி யார் தெரியுமா? இந்த குறுகிய கால வாழ்க்கையை அல்லாஹும் ரசூலும் காட்டித் தந்த முறையிலே வாழ்ந்து நிரந்தரமான அந்த மறுமையுடைய வாழ்க்கையிலே எவன் வெற்றி பெறுகிறானோ அவன்தான் உண்மையான வெற்றியாளன் என்பதாக நபி அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, உலகத்திலே மனிதர்களாக இருக்கலாம், மனித இனம் அல்லாத வேறு எந்த இனமாக இருந்தாலும் உலகத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். அல்லாஹு தாலா பரிசுத்த குர்ஆனிலே கூறுகின்ற போது, குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், நிச்சயமாக உலகத்திலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் அது மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ. இந்த உலகத்திலே மனிதன் என்ன அமல் செய்கிறானோ, எப்படி வாழ்கிறானோ அதற்கான கூலிகளை அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே நிரப்பமாக எங்களுக்கு தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அந்த மறுமை நாளிலே ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர்தான் உண்மையான வெற்றியாளர், அவர்தான் உண்மையாக வெற்றி அடைந்தவர் என்பதாக அல்லாஹு தஆலா பரிசுத்த குர்ஆனிலே கூறிக்கொண்டிருக்கிறான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது இது தற்காலிகமானது, முடிந்துவிடக்கூடியது. நாளை மௌத்துக்கு பின்னால் உள்ள அந்த மறுமையுடைய வாழ்க்கை என்பது அது நிரந்தரமானது, முடிவில்லாதது. எனவே கண்ணியமானவர்களே, சொற்பகால வாழ்க்கை அல்லாஹுக்கு விருப்பமான முறையிலே அமையுமாக இருந்தால் அதுதான் உண்மையான இந்த உலகத்திலும் எங்களுடைய வெற்றியாகவும் மறுமையிலும் எங்களுடைய வெற்றியாகவும் அமையும் என்பதிலே சந்தேகம் கிடையாது.
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் சமூகத்திலே பார்க்கிறோம், எத்தனையோ திடீர் மரணங்கள் சமூகத்திலே சம்பவித்துக் கொண்டிருக்கின்றன. அது விபத்துக்கள் ஊடாக ஏற்படலாம், அல்லது இயற்கை அனர்த்தங்கள் ஊடாக ஏற்படலாம், அல்லது பாரிய நோய்களின் ஊடாக என்று இப்படி சிறு வயதிலும் வாலிப வயதிலும் என்று பலவிதமான மரணங்களை நாளுக்கு நாள் இன்று நாம் கண்ணூடாக பார்த்து கொண்டும் அனுபவித்துக் கொண்டும் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், மூன்று விடயங்களை ஞாபகப்படுத்தினார்கள். இந்த மூன்று விடயங்கள் இது கியாமத்தினால் நெருங்கிவிட்டது, உலகம் அழிவை நெருங்கிவிட்டது என்பதனுடைய அடையாளமாக நபி அலைஹிஸ்ஸலாம் மூன்று விடயங்களை சொன்னார்கள். முதலாவது சொன்னார்கள், மின் இக்திராபி ஸாஅதி ஐயுரல் ஹிலாலு குபுலன் ஃபயுகாலு லில்லைலத்தைன். உலகம் அழிவை நெருங்கிவிட்டது என்பதனுடைய முதலாவது அடையாளம், மக்கள் தலைப்பிறையை பார்ப்பார்கள். அந்த தலைப்பிறையை பார்த்துவிட்டு சொல்லுவார்கள், இந்த தலைப்பிறை இது இரண்டாவது நாளுடைய பிறையை போன்று அல்லது மூன்றாவது நாளுடைய பிறையை போன்று பெரிதாக இருக்கின்றதே என்று பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டால் அது உலகம் அழிவதற்கான உலகம் அழிவை நெருங்கிவிட்டது என்பதற்குரிய அடையாளமாக நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இன்று எங்களுடைய புழக்கத்திலே இருப்பது, நாங்கள் அந்த பிறை கணக்கை பாவிப்பதில்லை என்பதனால் எங்களுக்கு அது தென்படுவதில்லை. நாங்கள் எப்போது பிறை பார்க்கிறோம்? ஒன்று நோன்பு பிடிப்பதற்காக வேண்டி அல்லது பெருநாள் கொண்டாடுவதற்காக வேண்டி என்று இப்படி ஒரு சில தேவைகள் வருகின்ற போதுதான் நாம் பிறையை பார்க்கிறோம். அப்படி பிறை பார்த்தாலும் சில வேளைகள் இன்றைய தினம் நோன்பு என்று அறிவிக்கப்பட்டால் எம்மில் பலர் கதைத்துக் கொள்வார்கள், இன்றைய பிறையை பார்த்தால் இது இரண்டாவது நாளுடைய அல்லது மூன்றாவது நாளுடைய பிறையை போன்று இருக்கிறது, ஒரு நோன்பை இரண்டு நோன்பை அப்படியே பாழாக்கி விட்டார்கள் என்று சர்வ சாதாரணமாக கதைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் வாழ்க்கையிலே கண்ணு